ஏங்க, அண்ணாமலை சாட்டையில் அடிச்சுக்கிறாரு, இதுக்கெல்லாம் ஐபிஎஸ்ல ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க.
ம் ஐபிஎஸ்ல எதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்? நம்ம ஊர் ஹைஸ்கூல்லேயே ட்ரைனிங் கொடுக்குறாங்களே என்ன?
அப்படியா?
அப்படியா? என்ன?
இல்ல, நம்ம ஸ்கூல்ல ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க, சாட்டையில் அடிச்சுக்கிறதுக்கெல்லாம்.
ஆமாம், இப்போ விசையின் திசை வேகம், விசையின் திருப்புத்திறன், முடுக்கம் அப்படின்னெல்லாம் இயற்பியலில் படிச்சிருக்கியா?
ம் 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 ம்
ஏன்னா அப்படின்னாவா?
அப்படின்னா?
ஓ, நீ பிசிக்ஸ் படிச்சிருக்க, இங்கிலீஷ் மீடியம்.
ஆமா, இங்கிலீஷ் மீடியம்.
அதான் புரியாமலே படித்து பாஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்க. தமிழில் படிச்சிருந்தா தான் தெரிஞ்சிருக்கும். ஒரு பொருள் மேலே ஒரு விசையை செலுத்துகிறோம்னா அது எவ்வளோ தூரத்துலேருந்து செலுத்துகிறோம் அப்படின்னும் போது தான் அதனுடைய வேகம், அதனுடைய திருப்புத்திறன், முடுக்கம், இதை பற்றியெல்லாம் படிச்சிருப்பாங்க. இது ஏன்னா இப்போ இன்னொருத்தரை விட்டு அடித்தாதான், நீ கையை தூக்கி ஓங்கி பின்னாடி இருந்து இப்படி அடித்தாதான் அது வேகமாக ஒருத்தர் மேலே போடும். இவர் என்ன பண்ணுறாரு, அந்த சாட்டை, அது ஆல்ரெடி ஒரு சினிமா சாட்டை, பெரிய அடியெல்லாம் படாது. இன்னொன்று அவர் என்ன பண்ணுறாரு, கையில் பிடிச்சிக்கிட்டு இப்படி எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல இப்படி அந்த சாட்டையை இப்படி தட்டுறாரு, அதனுடைய கைப்பிடியை இங்கே தட்டுறாரு, அவ்வளோதான். மற்றபடி அது வேகமாக போகிற அந்த இது அவர் உடம்பு அப்படி சுற்றி இப்படி வந்து நிற்குது. அந்த முனையை கூட பார்த்தீங்கன்னா வெறும் நூல் நூலாக இருக்கும், ஒரு நல்லா முறுக்கி வச்ச கயிறு மாதிரி இருக்காது. வெறும் அந்த குஞ்சம் இருக்கும்ல, பெண்கள் முடியில தொங்குமே, அந்த மாதிரி ஒரு சாஃப்டாக ஒரு ப்ரஷ் மாதிரி தொங்குது. இப்படி அடித்தா அது கூட அது படாத மாதிரி அடிக்கிறார். அதனால தான் அவருக்கு எந்த வலி, ஒரு சுரீர்னு அடித்தா கூட ஒரு சின்னதாக முகத்தில் எக்ஸ்பிரஷன் இருக்கும். அந்த வலியினுடைய இது உணர்ச்சியை கண்டிப்பாக முகம் காட்டிடும்.
நம்ம டாக்டர் ஒரு சின்ன ஊசி போறாரு, ஊசி போடும்போதே நமக்கு தெரியும் ஒரு ஊசி தான் போட போறாருனாலும் நமக்கு அது குத்தும் போது கொஞ்சம் மூஞ்சி சுருக்கம் வருது இல்லையா?
ஓ, அந்த சின்ன ஒரு முகம் சுளிப்போம். ஆனால் அவர் எந்த முகமும் சுளிக்கலைன்னா அவர் என்ன பரம்பரையா சாட்டையில் அடிச்சிட்டு இருக்கிற பரம்பரையா? எப்படிப்பட்ட பரம்பரை அவருடைய பரம்பரை? அதனால இது வந்து ரொம்ப சாதாரண நாடகம். இதுவே அவர் வந்து ஒரு பழுக்க காய்ச்சின கம்பியை ஒரு அஞ்சு செகண்ட் அப்படி பிடிச்சி தனக்கு தாண்ட தனக்கு தானே தண்டனை கொடுத்துட்டு இருந்தாருன்னா அவர் உண்மையிலேயே இந்த பிரச்சனையில ரொம்ப அக்கறை உள்ளவர் அப்படின்னு நம்பலாம். வேற எதனா சந்தேகம் இருக்குதா?
ஒரு சந்தேகமும் இல்ல, அவர் நல்ல நடிகர் தான்.
அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் நடிகர்.